வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும், அதோடு கணவாய் காற்று பற்றிய அறிவிப்பும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 23 வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. முதல்ல காற்று பற்றிய அறிவிப்பு. தற்பொழுது அரபிக்கடலில் மகாராஷ்டிரா கோவா கரையோரம் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி கோவா கர்நாடகா கரைக்கு காற்றோட வேகத்தை அதிகரித்திருக்கிறது. ஒட்டுமொத்த அரபிக்கடலிலும் மீன்பிடித்தலை தவிர்த்திடுங்கள். முன்கூட்டியே உருவாகிறது வலுவான ஒரு காற்றை கொடுக்கக்கூடிய அதிக மழைப்பொழிவை கடலுக்குள்ளும் கொடுக்க போகிற மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா கரையோரத்திலிருந்து மலையோரம் வரைக்கும் கொடுக்கக்கூடிய வலுவான மழைப்பொழிவுடன் கூடிய மேற்கு தென்மேற்கு காற்று தொடங்கி தீவிரமடைய இருக்கிறது. இதன் காரணமாக மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா கடலோரப் பகுதிகளை நோக்கி தென்மேற்கு பருவக்காற்று வலுவாக வந்து மோதி கரையேறும். இதில் குறிப்பாக இன்றைக்கு 23ஆம் தேதி ஒட்டுமொத்த கர்நாடகாவின் கடலோர பகுதிகளுக்கும் கோவாவிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் கடும் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய காற்று கரை பகுதிகளில் மட்டுமல்லாமல் ஆழ்கடலிருந்து இந்த அச்சுறுத்தல் காற்று இருக்கும். கண்டிப்பாக தடை விதித்திருப்பார்கள். தடை விதித்து, அதாவது அரபிக்கடலோரம் மீன்பிடித்தலுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கும். தடை விதிக்கப்படாவிட்டாலும் கண்டிப்பாக கடலுக்குள் இறங்காமல் இருப்பது நல்லது. தமிழக மீனவர்கள் கேரளா மற்றும் கர்நாடக கரையோரத்தில் இருந்தால் தயவுசெய்து கடலுக்குள் இறங்க வேண்டாம். இந்த காற்று அச்சுறுத்தல் என்பது சோமாலியா கடலோரம் தொடங்கி ஏடன் வளைகுடா தொடங்கி ஒட்டுமொத்த இந்திய கடலோரம் வரைக்கும் அரபிக்கடலிலே வலுவாக வீசுகிறது.
அதேபோல் தமிழ்நாட்டின் குமரி முனை, மன்னார் வளைகுடா, பாக்ஜலசந்தி பகுதிகளையும் வலுவான காற்று பயணிக்கிறது. கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம் பகுதியை தொட்டுக்கொண்டு இது மாலையில் பாக்ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடாவில் 60 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக மாறிவிடும். ஒட்டுமொத்தம் குமரி கடல் தொட்டு, குமரி முனை தொட்டு, ராமேஸ்வரம் தலைமன்னார் தொட்டு, யாழ்ப்பாணம் தொட்டு, கோடியக்கரை முனை யாழ்ப்பாணத்துக்கு இடைப்பட்ட பகுதி வழியாக தமிழ்நாட்டின் வடகடலோரம் ஒட்டி வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று வலுவாக இருக்கும் என்பதனால் அரபிக்கடல் போலவே வங்கக்கடலிலும் தடை விதிக்கப்பட்டிருக்கும். அரபிக்கடலை விட வங்கக்கடலில் மன்னார் வளைகுடாவில் வலுவான காற்று இருக்கிறது. ஆனால் கோடியக்கரை முனையிலிருந்து வடகடலோர சென்னை வரைக்கும் உள்ள கடற்பகுதியில் லேசான காற்று, எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஆனால் கோடியக்கரை முனைக்கு தெற்கே போக போக மன்னார் வளைகுடா குமரி முனையில் 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு கொள்ள வேண்டும். மீன்பிடிக்க தயவுசெய்து கடலுக்குள் இறங்க வேண்டாம். இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் இதே அச்சுறுத்தல் கடலிலே இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு கடலில் மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது நலம் என்று நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒட்டுமொத்த அரபிக்கடல், ஒட்டுமொத்த வங்கக்கடல், ஒட்டுமொத்த குமரி கடற்பகுதிகளுக்கு இருவேறு நிகழ்வுகள். வங்கக்கடலின் வடக்கு பகுதியை நோக்கி முன்னேற இருக்கக்கூடிய காற்று சுழற்சி இன்று உருவாகிறது. இது வரக்கூடிய 27, 28 தேதிகளில் வடக்கு வங்க கடற்பகுதியை அடைந்து ஒட்டுமொத்த வங்கக்கடலுக்கும் காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். தற்பொழுது அரபிக்கடலில் நீடித்து கொண்டிருப்பதும் ஒட்டுமொத்த அரபிக்கடலுக்கும் காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். குமரி கடலுக்கும் அதுபோல். ஆக ஒட்டுமொத்த முக்கடலிலுமே தடை விதிக்கும் அளவிற்கு காற்று இருக்கிறது. கடலுக்குள் இறங்காமல் இருப்பது நலம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கவும். அடுத்ததாக இலங்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கியது எனலாம். இலங்கையில் தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக இலங்கையோட தென்மேற்கு பகுதிகளில் பொழியும். இந்த சாரல் மலைப்பகுதிகளுக்கும் எட்டியிருக்கும். ஒரு சில நாள் மத்திய மாகாணங்கள், ஒரு சில நாள் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு இலங்கையிலிருந்து, அதாவது இலங்கையோட தென்மேற்கு பகுதியிலிருந்து படிப்படியாக மத்திய மாகாணங்கள், வடக்கு கிழக்கு மாகாணங்கள், யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை முனை வரைக்கும் அவ்வப்பொழுது எட்டும். ஆனால் தினசரி இலங்கையோட கொழும்பு, காலி, கோட்டை பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் வெயிலுக்கு வாய்ப்பே இல்லை. இதமான வெப்பநிலை, குளிர்ந்த சீதோஷ நிலை, மழை, சாரல், திரிகோணமலை மற்றும் முல்லைத்தீவு வரைக்கும் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலை கொடுக்கும் வகையில் மேகமூட்டங்கள் வானிலை இருக்கும். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு தெரிகிறது. நாளைக்கு இன்றைய பரப்பில் குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். தென்மேற்கு பருவமழை இலங்கைக்கு சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். பொதுவாக தென்மேற்கு பருவமழை என்பது இலங்கையோட தென்மேற்கு பகுதியாகிய கொழும்பு இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு கடல் நீரோட்டம், கடல் வெப்பம் எல்லாம் வலுவாக இருக்கிற காரணத்தினால தென்மேற்கு பருவமழை காலத்தில் காற்று சுழற்சி வங்கக்கடலில் தமிழ்நாட்டு கரையை ஒட்டி தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் வகையில் சாதக அமைப்பை அடிக்கடி ஏற்படுத்தும். இதனால் இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து சராசரிக்கு கூடுதல் என்ற அளவை கொண்டு வந்து முடிக்கும். சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி என்ற அளவிலே வடகிழக்கு பருவமழை பெய்ய போகிறது. கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை இலங்கை உள்ளிட்ட பகுதிகளில், இலங்கை உள்ளிட்ட அனைத்து, அதாவது தெற்காசியான்னு சொல்லலாம், அதாவது சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட எல்லா தெற்காசியாவிலுமே இந்த மழைப்பொழிவு நிகழ்வுகள் அங்கிருந்து வங்கக்கடலுக்கு வர இருக்கிற காரணத்தினால, கடல் வெப்பம் வலுவாக இருக்கிற காரணத்தினால நிகழ்வுகளை தொடர்ந்து உயிர் பெற்று இருக்க செய்யும், தீவிரமடைய செய்யும். இதனால் இலங்கைக்கு இருவேறு பருவமழையுமே வலுத்த மழைப்பொழிவாக கொடுக்கும். அவ்வப்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கேப் கொடுக்கும். ஆனால் ஒட்டுமொத்த தென்கிழக்கு தெற்கு பகுதியில் மழைப்பொழிவு மலைப்பகுதிகள் வரை இருந்து கொண்டிருக்கும். அதனைத் தொடர்ந்து குளிர்கால மழைப்பொழிவு கூட வடகிழக்கு பருவமழை தொடரச் செய்ய வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆண்டு தொடங்கிய மழை கூட இன்னும் ஏதோ ஒரு காரணத்தினால கோடை மழையாக தற்பொழுது நீடித்து கொண்டிருக்கிற நிலையில் இருவேறு பருவமழைகளும் தீவிரமடைந்து 2026 ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் கூட மழைப்பொழிவிற்கு சாதகம். பற்றாக்குறையால் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. ஆனால் மிகுதிக்கு மிகுதியான மழைப்பொழிவு என்பதில் மாற்றமில்லை. சராசரிக்கு கூடுதல் மழை என்பதிலே மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். நன்றி.